வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்களும் வாழ்க வளமுடன் என்ற மனதார்ந்த வாழ்த்துக்களும். இன்றைய சிந்தனை காதல் ஸ்னாக்ஸ். காதல் ஸ்னாக்ஸ், காதல் தின்பண்டம், காதல் பலகாரம், எப்படி வேணால் வச்சுக்கோங்க. காதல் ஸ்னாக்ஸ். அதாவது நம்ம அதிகமாக படிக்காத தேசிய கவி பாரதியோட சில எழுச்சி வரிகள் என்ன தெரியுமா? நான் நோயற்றேன், வலிமை உடையேன், என் உடம்பின் உறுப்புக்கள் என் தெய்வ வலிமையை பெற்றுக்கொண்டு விட்டன, அவை திறனுடையன, லாவகமுடையன, இன்பந்தரித்தன, மிக எளிதில் இயங்குவன, மகாசக்தியின் வீடுகள் ஆயின. என் உடம்பில் நோயின் வேகமே கிடையாது, நான் நோய்களையெல்லாம் புறத்தே வீசி எறிந்து விட்டேன். இது மகாகவி பாரதியோட நாம் அதிகம் வாசித்திராத எழுச்சி மிகுந்த வரிகள். அதாவது ஆன்ம பலத்துக்கு அடிப்படை ஆரோக்கியமான உடல் அப்படிங்கிறத பாரதியார் உணர்ந்திருந்தார். அதை தன்னோட எழுத்துக்களில் பதிவு பண்ணியிருந்தார். ஆனால் நோய் இல்லாமல் வலுவான உடலோடு வாழ்கிறது அப்படிங்கிறது சமீப காலத்தில் சாத்தியமே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு மாறி இருக்குது. உறுதியான உடல், அதுக்கு உடற்பயிற்சி தான் அவசியம் அப்படின்னாலும் அதற்கும் உணவு தான் அடித்தளம். ஐந்தில் விளையாதது ஐம்பதில் விளையாது அப்படிங்கிறது குணத்தில் மட்டுமில்லை, உணவுலையும் தான். அதாவது குழந்தை பருவத்திலிருந்தே உணவோட அக்கறையை தெரிஞ்சிருக்கணும். அதுக்கு அம்மா மெனக்கிட்டு வேலை செய்யணும், அப்பா கரிசனமாக இருக்கணும், ரெண்டும் அவசியம். இப்போ என்ன சொல்ல வரீங்க? அதாவது வீட்டில் கொழுக்கட்டை சாப்பிடுவாங்கள்ல, அதில் பல பேர் கேட்பாங்க, சார் கொழுக்கட்டைலாம் வச்சா அப்பப்போ சாப்பிட்டு காலி பண்ணிடுறோம், அதனால் கொஞ்சம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ஏதாச்சும் சொல்லுங்கள் சார் அப்படின்னாங்க. அவங்களுக்காக ஒன்று சொல்கிறேன். தினமாவில் அதிரசம். தினமாவில் அதிரசம் என்ன தெரியுமோ? அது ஒன்றும் பெரிய நாசா ரகசியம்லாம் கிடையாதுங்க. அரிசி மாவுக்கு பதிலாக தினமாவு, நாட்டு வெல்லத்துக்கு பதிலாக பனை வெல்லம். தின அரிசியை வாங்கி நல்லா கழுவி ஒரு மணி நேரம் ஊற வச்சு, அப்புறம் வெள்ளை துணியில் காய வச்சு பொடியாக்கிருங்க. அப்புறம் பனை வெல்லம் இருக்குல்ல, அதை பாகு காய்ச்சி அதை அந்த தெனை அரிசி மாவில் கொஞ்சம் எள் ஏலக்காய் தூளெல்லாம் போட்டு அதில் இந்த பாகை ஊற்றி மாவை லேசாக சாஃப்டாக பிசைஞ்சு வைங்க. ஒரு நாள் காத்துருங்க. மறுநாள் அதில் கொஞ்சம் நெய்யை போட்டு சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி சூடாக எண்ணெயில் பொரித்து எடுத்துருங்க. இதுதான் திணை அதிரசம். வேறு ஒன்றும் கம்ப சூத்திரம் இல்லைங்க. இது வளரக்கூடிய குழந்தைகளுக்கு ஒரு ஆரோக்கியமான உணவு, பெரியவங்களுக்கும் சேர்த்து தான். கொஞ்சம் குண்டாக இருக்கிறவங்க, சுகர் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, இதெல்லாம் கம்மி பண்ணுறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
அரிசி வெல்லத்தில் அதிரசம் பண்ணுறதை விட திணை அதிரசத்தில் டேஸ்ட்டும் அதிகம், நலமும் அதிகம். அதே மாதிரி இன்னொன்று சின்னதாக சொல்கிறேனே, பாசிப்பருப்பு மா லாடு, மயிலாடு இல்லைங்க, மா லாடு, பாசிப்பருப்பு மா லாடு. பாசிப்பருப்புனா சிறுபருப்பு, இதில் புரதச்சத்து அதிகம். சிறுபருப்பை கொஞ்சம் கருக்காமல் வாசம் வர வரைக்கும் நல்லா வாணலியில் வறுத்து பொடி பண்ணிக்கோங்க. அந்த மாவில் கொஞ்சம் முந்திரி, உடைச்ச பாதாம் எல்லாம் போட்டுக்கோங்க. ஆர்கானிக் வெள்ளத்தூளை பொடித்து சலித்து இதில் கலந்துக்கோங்க. நெய்யை சூடாக்கி அந்த மாவு கலவையில் ஊற்றி சூட்டோடு லட்டு பிடிச்சி வச்சுக்கோங்க. குழந்தையோ குமரியோ ஒல்லிப்பிச்சானாக இருக்கிறானே அப்படிங்கிற கவலை இருக்கிறவங்களுக்கு இந்த உருண்டை மிகப்பெரிய வரப்பிரசாதம். இது புஜத்தையும் பெரிதாக்கும், புஜ பலத்தையும் பெரிதாக்கும். சரிங்களோ? இந்த அடப்பிரதமன், சுசியம், முந்திரி கொத்து, சோமாஸ், கடலை மிட்டாய், சோள வெள்ளை பணியாரம், கம்பு உருண்டை, இது எல்லாமே புரதம், கனிமம், விட்டமின்கள் இருக்கக்கூடிய நம்முடைய பாரம்பரியமான தின்பண்டங்கள் இல்லையா? அதனால் இதெல்லாம் தானியங்களோட இயல்பு மாறாமல் செய்யக்கூடியது. நேசமான கரங்களால் பிசைந்து உருட்டி சுழற்றி உருவாகக்கூடிய இந்த பட்சணங்களுடைய சுவையில் ரசாயன கலப்பு இருக்காது. ஆனால் காதலும் பாசமும் கட்டாயம் கலந்திருக்கும். ஏன்னா இதுதான் அன்பால் செய்யப்பட்டவை. இதனால் இந்த அன்பால் செய்யப்பட்ட அனைத்தும் தான் காதல் ஸ்நாக்ஸ், காதல் தின்பண்டம், காதல் பலகாரம். என்ன காதலோட இன்றைக்கி சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை எல்லார் வீட்லையும் இந்த காதல் ஸ்நாக்ஸ் பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு ரிப்ளை பண்ணுங்கள். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.